தனக்கான அந்த மீடியாவோடைய கலர் இருக்குல்ல, அந்த மீடியாவோட பாப்புலாரிட்டியை இன்னும் கூட்டுறார் savukku shankar. ஆக savukku shankar இன்னும் திருந்தவில்லை என்பது தெரிகிறது. அது மட்டும் இல்லாம போலீஸ் ஒருத்தர் அவரை முறைக்கிறாரு. முறைக்கும் போது என்ன பண்றாரு தெரியுமா? கண்ணடிக்கிறார், சும்மா ஜிஜுபுள்ளிங்கிறார். அப்ப
இந்த கோவை சிறைதான் உனக்கு சமாதி என்று என்னை மிரட்டுகிறார்.
சிறுமி விஷயமா சம்மந்தமா ஒருத்தர் போய் அந்த ஆதேஸ் மாதேசா, அந்த மாதே அதுவும் ஒரு புரோக்கர்னு வச்சுங்க, அது பேசுது, இது சொல்லுது. அப்படி அது பேசு, அது கேட்குது, இது சொல்லுது. என்ன சொல்லுது?
இது ஜாலியா போற மாரி இருக்கு சார்.
ஜாலியாக தான் போட்டு நான் தான் சொல்லிட்டேன். நான் இந்த எமோஷன் ஏன் வருது மாதேஷ்க்கு? சார் ஒரு உயிர் போயிருக்கு, ஆயிட்டு போகுது.
சார் ஒரு பெரிய கலவரம் சார்.
அதுக்காக ரொம்ப சீரியஸாக ஒப்பரிச்சுக்கிட்டே நே- நேர்காணல் கொடுக்கணுமா?
ம்.
அது டிஷ்யூ எடுப்பா, அழுதுகிட்டு கொடுக்குறேன். கிளிசரின் இருக்கா சொல்லுங்க, அழுதுட்டு கொடுக்குவா?
இல்ல.
ஒரு உயிர் அப்படின்னு கொடுக்குவா?
ஃபெலிக்ஸ் போன்ற நபர்கள் ஒரு ஊடகவியலாளர் இருந்த பிம்பம் உடைந்து போய் இன்று பணத்திற்காக, பிழைப்பிற்காக savukku shankar போன்ற ஊதாரிகளை, அயோக்கியர்களை, புரோக்கர்களை, கஞ்சா வியாபாரிகளை வியாபாரிகளை ஊக்குவித்ததன் விளைவைத்தான் இன்று பெலிக்ஸ் நினைத்துக் கொண்டிருக்கிறார்.
டீடைல்டா டீடைல்டா பிரஸ் மீட் வைக்கிறேன், டீடைல்டா பிரஸ் மீட் வைக்கிறேன். ஆனா நம்மளை போன்ற எல்லா பத்திரிகையாளருக்கும் இதே இதே நிலைமை திரும்பும். அதனால அதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. பெரிய போர் நிச்சயமா இது எல்லாருக்கும் இந்த நிலை வரும்.
அதனால நாளைக்கு இந்த நிலை எல்லாருக்கும் வருங்கிற சொல்லாடல் உண்மையான ஊடகவியலாளருக்கு பொருந்தாது என்பதற்காகத்தான் இதை நான் தெளிவுபட சொல்ல விரும்புகிறேன். உண்மையான ஊடகம் நடத்துகிறவர்கள், உதாரணத்துக்கு வணக்கம், இது sol puthithu, நான் உங்கள் thavam. இன்னைக்கு பார்க்கக்கூடிய மிக முக்கியமான அரசியல் நிகழ்வு பார்த்திருப்பீர்கள். ஒரு ரெண்டு மூணு நாட்களாகவே பார்த்தீங்கன்னாக்கா savukku shankar தான் ஊடகம் முழுக்க, குறிப்பாக சோசியல் மீடியா முழுக்க பேசும் போல இருக்கிறார்கள். இதுல எந்த பக்கம் நாம் அப்படிங்கிறத தெளிவாக திரும்ப திரும்ப சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறோம். குறிப்பாக என்னன்னா, நடுநிலை என்று ஒன்று இல்லவே இல்லை என்பதில் அதை அறக்கழகமாக இருந்தாலும் சரிதான், சொல் புதிதாக இருந்தாலும் சரிதான், அதில் கராராக இருக்கிறோம். பாதிக்கப்பட்டவரின் பக்கம் நிற்பதான் ஊடக அறம் என்பதை தெளிவுபட சொல்ல விரும்புகிறோம். அப்படியான ஊடகவியலாளருக்கு தான் நம்முடைய ஆதரவு என்பதையும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். அப்படியான அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்கா கடந்த காலங்களிலிருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா சவுக்கு ச சங்கரோடு குறிப்பாக சிறுமதி வழக்கிலிருந்து பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் அவரோடு முரண்படுகிறோம். அவர் வந்து ஊடகவியலாளர் அல்ல என்பது தெல்ல தெளிவாக இருக்கிறோம். ஒரு ஊடகவியலாளர் இருப்பதையும் குறைஞ்சபட்சம் சித்தாந்தவாதியாக கூட இருக்கலாம், தவறில்லை. வலதோ இடதோ அந்த பக்கம் கூட நிற்கலாம், தவறில்லை. ஆனால் நடுநிலை வேஷம் போட்டுக்கொண்டு முழுக்க முழுக்க பணத்திற்காக பேசுவதற்கு இல்லையா, அதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. அதை ஒருபோதும் ஊடகம் என்று சொல்ல நம்மளால் பாவிக்க முடியாது. அதனால் தெல்ல தெளிவாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஒருபோதும் சவுக்கு சங்கருக்கு நமது ஆதரவு இல்லை. ஏன்னா நேற்று போகும்போது என்ன பேசிட்டு போயிருக்காருன்னா, நான் வந்து கோயமுத்தூரில் செந்தில் வேலா நான் கொல்லப்படுவேன், செந்தில்குமார் தான் நான் செத்தால் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அதாவது குறிப்பாக எல்லாரும் போலீஸ்காரர்கள் கூட்டி போறாங்க. போகிற மத்தியில் இதை பேசியிருக்கிறார். ஊடகங்களும் அதை கவர் பண்ணியிருக்குன்னு வச்சுங்களேன். அதாவது இன்று பெரும்பான்மையான ஊடகங்கள் என்னவாக ஆகிவிட்டன என்றால், யாருக்கும் எந்த ஒரு சித்தாந்த நிலைப்பாடும் கிடையாது, போலவே நடுநிலை என்றும் ஒன்று கிடையாது. அவர்களுக்கு பணம் பணம் வியூஸ் வியூஸ் இது மட்டும்தான். அதற்கான ஒரு தொழிலாகத்தான் பெரும்பான்மையான ஊடகங்கள் இருக்கின்றன. அதை நான் நேரடியாகவே சொல்லிக்கொள்ள கடமைப்படுகிறேன். ஏனென்றால் அது அப்படித்தான் இருக்கிறது. ஒருத்தன் நான் ரீசெண்டாக ஒரு வீடியோ, சவுக்கு சங்கரோட வீடியோ தான், அவர் கூட்டி போறாரு. கூட்டி போகும்போது ஸ்டாலின் குடும்பம் கொள்ளையடிப்பதை தடுப்பதால் சவுக்கு மீடியாவை முடக்க பார்க்கிறது, அதனால தான் என்னை கைது செய்திருக்குன்னு கத்திட்டு போறாரு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா எல்லா மீடியாவும் கவர் பண்றாங்க. கவர் பண்ணி முடிஞ்ச போதே ரெக்கார்டை வந்து ஆஃப் பண்ணாம இருக்குது. அப்ப அந்த செய்தியாளர் பேசிக்கலாங்க, ஒண்ணும் இல்லை, முடிஞ்சு முடிஞ்சு நமக்கு கண்டென்ட் கிடைச்சிருச்சு கண்டென்ட் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு புரியல, என்ன சொல்ல வர்றீங்க? கண்டென்ட் மட்டும்தான் ஒரு சேனலோட மூலதனமா? கண்டென்ட்டுக்காக நீங்க எதையும் செய்வீங்களா? அப்படி ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? ஆக இங்க வந்து கண்டென்ட் பேசுவதற்கு பெய்டு, வாங்குவதற்கு பெய்டு, வியூஸ், இதுதான் ஒரு தொழில்முறை விஷயமாக மாறிவிட்டதோ என்ற ஒரு பரிதாபமான சூழல் தான் நீங்க ஊடகங்கள் ஆளாயிருக்கின்றன. அதிலிருந்து குறைஞ்சபட்சம் நான் என்ன சொல்றேன்னா, ஒரு ஒரு மனித நேயம், குறைஞ்சபட்சம் அதில் கொஞ்சம் உணர்வுபூர்வமாக பார்த்தல் அப்படின்னு இருக்கு இல்லையா, அது அறவே இல்லை என்பதுதான் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதுவும் சோசியல் மீடியா பெருகிய பிறகு எல்லா குப்பை கூலங்களிலும் எல்லாமே ஒரு குப்பை கூலங்களாக மாறி இருக்கிறது. அதே போல் அதில் குண்டுமணியை பார்ப்பது, அதில் மாணிக்கத்தை தேடுவது என்பது அரிதாக இருக்கிறது. என்னென்ன என்ன செய்வது? ஒரு சோசியல் மீடியாங்கிறது ஒரு நல்ல பிளாட்ஃபார்மாக இருந்தாலும் கூட அதில் பக்க விளைவாக இப்படியான குப்பை கூலங்களை நாம் பார்க்கிறோம் என்பதுதான் மிக முக்கியமான செய்தி. இதுல மிக முக்கியமான அறிய வேண்டிய விஷயம் என்னன்னா, இது கூட்டி போகும்போது கத்துறார், என்னை வந்து கொலை செஞ்சிட போறாங்க, நான் என்னை வந்து சமாதி ஏற்றுவேன்னு சொல்லியிருக்காரு அவரு. அப்படி சொல்லுகிற நீ நீ நாணயமானவனா, யோக்கியமானவனா? அப்படி அப்பட்டமாக நீ சொல்லியும் யாராவது எந்த கிறுக்கனாவும் எந்த அரசு எந்திரமாவது அப்படி செய்யுமா முதல்ல? ஆக திரும்ப திரும்ப தனக்கான பில்டப் இருக்கு இல்லையா, தனக்கான அந்த மீடியாவோடைய கலர் இருக்குல்ல, அந்த மீடியாவோட பாப்புலாரிட்டியை இன்னும் கூட்டுறார் savukku shankar. ஆக savukku shankar இன்னும் திருந்தவில்லை என்பது தெரிகிறது. அது மட்டும் இல்லாம போலீஸ் ஒருத்தர் அவரை முறைக்கிறாரு. முறைக்கும் போது என்ன பண்றாரு தெரியுமா? கண்ணடிக்கிறார், ஜிஜுபுள்ளிங்கிறாரு. அப்ப எவ்வளவு ஊடக வெறி, எவ்வளவு விளம்பர வெறி, எவ்வளவு பாப்புலர் பாப்புலாரிட்டி தேடுறதுக்காக இந்த ஆள் இந்த வேலையை பண்றான்னு தெரியுதா இல்லையா? ஆக எந்த விஷயத்தில் நாணயம் இல்லாதவன் இந்த புரோக்கர் சங்கர் என்பது தெளிவாக தெரிகிறது. இவன் எந்த அடிப்படையில் பார்த்தாலும் ஒரு மனிதனாக கூட மதிக்க முடியாது. ஒரு சாதாரண மிருக நிலையை கூட அவனை உணர முடியாது. ஏனென்றால் ஸ்ரீமதி விஷயத்தில் இவன் செய்த காரியம் அவ்வளவு கேவலமானது. பெண்களை இப்பொழுது பேசியதும் அவ்வளவு கேவலமான. அவன் உடல் மொழியை கவனிங்க. நீங்க ஸ்ரீமதி விஷயமா சம்பந்தமா ஒருத்தர் பே அந்த ஆதேஸ் மாதேசா, அந்த மாதே அதுவும் ஒரு புரோக்கர்னு வச்சுங்க, அது பேசுது, இது சொல்லுது, அப்படி அது பேசு, அது கேட்குது, இது சொல்லுது. என்ன சொல்லுது? ஸ்ரீமதிக்காக அழுவ முடியும், அந்த நியூஸ் பேப்பரை கொடுப்பா, அந்த கிளீஸை கொடுப்பா, அழுகிட்டான பேசுவான். எவ்வளவு நக்கல் நையாண்டி. ஒரு குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, ஒரு அபலை பெண் அபலை பெண் வந்து சீரழிக்கப்பட்டிருக்கிறாள், ஒரு தாய் கதறிக்கொண்டிருக்கிறாள். அந்த கருணை கிஞ்சித்தும் இல்லாமல் இப்படி ஒரு ஒரு மிருகம் பேசுகிறது என்றால், இப்படி ஒரு கேவலமான ஒரு ஜந்து பேசுகிறது என்றால், முட்டுக் கொடுக்க வர அப்புறம் என்ன சொல்றது? இவனுக்கு இந்த முட்டுக் கொடுக்க வர வரிசையில வரக்கூடிய இந்த அயோக்கிய, குறிப்பாக திமுக மீது உள்ள வன்மத்துக்காகவே இவன் ஆதரிக்கிற ஒரு ஒரு கும்பல் இருக்குது. அது நாம் தமிழ் கும்பலாக இருந்தாலும் சரி, இந்த களஞ்சியம், தடா ரஹீம், இன்னொரு பக்கம் சங்கிகள், இவர்கள் தான் யாரை ஆதரிக்கிறார்கள்? ஃபெலிக்ஸையும் ஆதரிக்கிறார்கள், சவுக்கு சங்கரையும் ஆதரிக்கிறார்கள். அப்ப இவருடைய பிளான் என்னன்னு தெரியுதா? குறிப்பாக கொஞ்சம் அதிமுகவினர், இவர்களை தவிர ஊடகவியலாளர்கள் என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய மிக முக்கியமான மூத்த ஊடகவியலாளர்கள் யாராவது இவர்களை ஆதரிக்கிறார்களா என்றால் இல்லை. அதாவது பத்திரிகை சங்கம் இவர்களுக்காக எதிர்ப்பு தெரிவிக்கிறார் என்றால் இல்லை. இங்கிருந்து பிரஸ் கவுன்சில் பிரஸ் கவுன்சில் போனார், யார் டெல்லிக்கு போனதாக சொல்றார்கள் பெலிக்ஸ். அந்த பிரஸ் கவுன்சிலாகவும் இவர்களுக்கு எதிராக இந்த ஊடக ஊடக அடக்குமுறையா நடக்கிறது தமிழ்நாட்டில் என்று ஒரு எதிர்ப்பு பதிவு செய்தார்கள் இல்லை. அப்ப எந்த ஊடக சங்கங்களும், எந்த பத்திரிகையாளர் சங்கங்களும், எந்த யூடியூபர் சங்கமும் கூட ஃபெலிக்ஸ் கைதையோ சவுக்கு கைதையோ இதுவரை கண்டிக்கவில்லை. கண்டிப்பவர்கள் யார்? ஒன்று சங்கியா இருக்கிறார்கள் அல்லது தம்பியா இருக்கிறார்கள், களஞ்சியமா இருக்கிறார் அல்லது போதாக்குறையாக பற்றாக்குறையாக தடா ரஹீம் இருக்கார் இல்லையா, அவர் போன்றவர்கள் அந்தந்த அவர்கள் ஆதரவு ஊடக சேனல்களில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த தமிழ் சங்கி சேனல்களில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவுதானே. இதை தாண்டி அப்ப என்ன என்ன நடக்குது? அப்ப savukku shankar ஒரு ஊடகவியலாளர் தகுதி எப்பொழுதும் இழந்து விட்டான். ஒன்று, ஃபெலிக்ஸ் போன்ற நபர்கள் ஒரு ஊடகவியலாளர் இருந்த பிம்பம் உடைந்து போய் இன்று பணத்திற்காக பிழைப்பிற்காக savukku shankar போன்ற ஊதாரிகளை, அயோக்கியர்களை, புரோக்கர்களை, கஞ்சா வியாபாரிகளை வியாபாரிகளை ஊக்குவித்ததன் விளைவைத்தான் இன்று பெலிக்ஸ் அணிவித்துக் கொண்டிருக்கிறார். கூடா நட்பு கேடாய் முடியும் என்பதற்கு மிகச்சரியான உதாரணம் தான் ஃபெலிக்ஸோட கைது. ஃபெலிக்ஸ் கைது இன்னைக்கு என்ன சொல்றாரு? நான் வந்து பிரஸ் மீட்டை கண்டிப்பாக சந்திப்பேன், ஆஹ் நிச்சயமாக ஒடுக்குறார்கள், நாளைக்கு இந்த நிலை யாருக்கு வேண்டுமானால் வரலாம்ங்கிறார். உண்மையாக நாணயவனாக இருந்தால், அறிவு நாணயம் இருந்தால், அரசியல் நாணயம் இருந்தால், ஊடக அறம் என்று உங்களிடம் இருந்திருந்தால் இந்த savukku shankar போன்ற ஊதாரிகளை நீ ஊதி பெருசாக்கி இருப்பீர்களா? வாய்ப்பில்லையே. அது மட்டும் நீங்க வர சே அப்படியே அவன் எதிராக இருந்தாலும் அவனுக்கு எதிரான கேள்வி என்ன நீ கேட்டீர்கள்? ஒன்றை சொல்ல முடியுமா? எதுக்கெடுத்தாலும் ஒரு அருகதையற்ற ஒரு மனிதன், மனிதனிலும் கீழான நிலையுள்ள மிருக நிலை ஒரு நபரை தோழர் என்ற ஒரு உயர்ந்த சொல்லாடல், ஒரு சித்தாந்த சொல்லாடல். தோழர் என்கிற சொல் சாதாரண சொல் அல்ல. அது இடதுசாரிகளை, பெரியாரிஸ்டுகளை, அம்பேத்கரிஸ்டுகளை குறிப்பிடக்கூடிய, ஒரு ஜனநாயகவாதியை குறிப்பிடக்கூடிய, ஒரு இடதுசாரி தோழரை குறிப்பிடக்கூடிய ஒரு மிக முக்கியமான உயர்ந்த உன்னதமான வார்த்தை அது. அந்த வார்த்தையை குறிப்பிட்டு இந்த சவுக்கு என்கிற ஒரு அரசியல் புரோக்கரைக்கு புரோக்கருக்கு பயன்படுத்தீங்களையா, அதற்கே உங்களுக்கு தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். ஏனென்றால் தோழர் என்கிற வார்த்தை அவ்வளவு சாதாரண சொல் அல்ல. அது ஒரு சித்தாந்தம், அது ஒரு ஒடுக்குமுறைக்கு எதிரான ஒரு சொல்லாடல். அது ஆண் பெண் பேதத்தை கூட குறி குறிக்க முடியாத, அதையும் தாண்டிய மிக சுத்தமான சித்தாந்த சொல்லாடல் அது.
ஆனா அதை போய் savukku shankar தோழர் தோழர் எவ்வளவு கேவலமான ஒரு விஷயம், எப்படி ஒரு மலினப்படுத்தக்கூடிய அந்த வார்த்தையே கொச்சப்படுத்துற விஷயம் இல்லையா அந்த விஷயம். அப்படி சொல்லி ஒரு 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 அரசியல் புரோக்கரை, ஒரு கஞ்சா மனநோயாளியை, கஞ்சா ஓடிக்கூடிய மனநோயாளியை, ஒரு பண பிசாசை வளர்த்து விட்டிருக்கிறார் பெலிக்ஸ். அப்ப அதை அனுபவிச்சுதான் ஆகணும். எப்படி நீங்க நடத்துனது ஊடக அறமான்ற இந்த நிமிடம் கூட சொல்கிறேன், எதிர் சித்தாந்தம் உள்ளவர் இருக்கார்களா, கூட்டி வந்து பேட்டி எடுங்கள். இப்ப நாங்கெல்லாம் அப்படிதான் அப்படிதான் பண்றோம். அவர்களுக்கான இருக்கை உறுதி செய்யுங்கள், தவறே கிடையாது. ஆனால் எதிர்கேள்வியை கேளுங்கள். குறைஞ்சபட்சம் நடுநிலை என்று சொல்கிறீர்களா, அதுக்கு துளியாத நியாயமா இருங்கள். அதை விட்டு அதை விட்டு விட்டு சால்றதட்டு ஆமா தோழர், அப்படியா தோழர், நிஜமா தான் தோழர், இப்படிதான் தோழர் நடக்குது, என்ன அது, இதுக்கு எதுக்கு நெறியாளர், இதுக்கு எதுக்கு ஊடகம்? ஆக பணத்திற்காக வியூஸ்க்காக எந்த எல்லைக்கும் சென்ற விளைவுதான் பெலிக்ஸ் என்று அறிவித்துக் கொண்டிருக்கிறார். அதனால நாளைக்கு இந்த நிலை எல்லாருக்கும் வருங்கிற சொல்லாடல் உண்மையான ஊடகவியலாளருக்கு பொருந்தாது என்பதற்காகத்தான் இதை நான் தெளிவுபட சொல்ல விரும்புகிறேன். உண்மையான ஊடகம் நடத்துகிறவர்கள், உதாரணத்துக்கு என்னை கேட்டால் இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஒரு அஜெண்டாவுக்காக வேலை பார்க்கக்கூடிய ஊடகவியலாளர் விட துருவராத்தி போன்றவர்கள் தான் இன்று உண்மையான ஊடகவியலாளர் இருக்கிறார்கள். துருவராத்தி போன்ற யூடியூபர்கள் தான் உண்மையான ஊடக சுதந்திரத்தோடு, உண்மையான உணர்வோடு, டேட்டாவோடு அரசாங்கத்திற்கு எதிராக தெளிவாக வேலை செய்கிறார்கள். அவர்களெல்லாம் நீங்கள் வாங்கி குடிக்க வேண்டும் தான் சொல்கிறேன். பெலிக்ஸ் போன்றவர்கள் துருவராத்தியிடம் வாங்கி குடிக்க வேண்டும். நீங்களே எப்படி ஊடகவியலாளர் சொல்றீங்க? நீங்க என்ன அருகதையோட கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல் பிரெஸ் கவுன்சில் போய் புகார் கொடுக்க போனீங்க? புரியவே இல்லை. நீ இது நியாயமா? இது ஒரு காலத்தில் நாங்கள்லாம் உங்களையெல்லாம் ஒரு மூத்த ஊடகவியலாளரை போற்றி பேட்டி எடுத்தவன் என்ற முறையில் சொல்கிறேன் என்று நான் வெட்கப்படுகிறேன். ஏன் அதை சொல்றேன்னா, குறைஞ்சபட்சம் அரசியல் நாணயம் இல்லாமல், ஊடக நாணயம் இல்லாமல், நடுநிலை என்பதை குறைஞ்சபட்சம் நாடகத்தனமாக கூட அணுகாத ஒரு நபர் எப்படி நீங்க வந்து மற்ற ஆளுகளுக்கு நீங்க வழிகாட்டுறீங்க, மற்ற ஆளு எப்படி மாட்டுவாருன்றீங்க? கொஞ்சமாவது அறிவு நாணயம் இருந்தால் அதை சொல்லுவீங்களா நீங்க? ஆக நீங்கள் செய்தது ஒரு பிஸ்னஸ், வியூஸ்க்காக, அரசியல் புரோக்கர் சவுக்கு சங்கரை ஊதி பெருசாக்குவதற்காக, அவன் மூலம் பணம் திரட்டுவதற்காக சொல்றாப்லே பிரதீப் சொல்றாப்லே, நீங்களும் பணம் வாங்கியிருக்கீங்க, இத்தனை கார் வர்ற காரணம் என்ன, ஓன் பில்டிங் எப்படி வந்துச்சு சொல்றாங்களே, அப்புறம் என்ன நீங்க ஊடகம் கிழிச்சீங்கன்றேன்? நீங்க என்ன ஊடகவாதி, நீங்க என்ன பத்திரிகையாளர், நீங்க என்ன ஊடகவியலாளர்? ஒண்ணுமே இல்லையே. அப்ப பணத்துக்காக போய் எல்லா வேலையும் பார்த்துருக்கீங்க, அதனுடைய பலனை இப்பொழுது தண்டனையாக அனுபவிக்கிறீங்க. அது மட்டும் இல்லாம சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லா எளிய முறையில் கேவலப்படுத்துகிற ஒரு மனிதனை, மிருகத்தை வளர்த்தெடுத்தின் விளைவைத்தான் வெளி அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். இதை தவிர வேறு ஒன்றுமே இல்லை. ஊடகவியலாளர் என்று சொல்லிக் கொள்வதற்கு, பத்திரிகையாளர் என்று சொல்லிக் கொள்வதற்கு ஃபெலிக்ஸ்கோ சவுக்கு சங்கருக்கோ துளி அருகதையும் தகுதி கிடையவே கிடையாது. அதனால் அரசாங்கம் எடுத்த இந்த நடவடிக்கை என்பது நடைமுறை சிக்கல் இருக்கலாம். அவரை கையை முறித்ததையோ அல்லது அடிப்பதையோ நாங்கள் ஒருபோதும் ஏற்கவில்லை, ஏற்க போவதும் இல்லை. ஆனால் அவருக்குரிய தண்டனை இருக்கு இல்லையா, அரசியல் புரோக்கர் செய்ததற்கான தண்டனை இருக்கிறது இல்லையா? இந்த எளிய பெண்களை, குறிப்பாக காவல் நிலைய பெண்களை, குறிப்பாக நீதித்துறையில் வாழும் பெண்களை இதுபோல் சிறுமிதி விஷயத்தில் செய்யக்கூடிய பல்வேறு விஷயம், ஸ்டெர்லைட்டாக இருக்கட்டும், ராம்குமார் விஷயமா இருக்கட்டும், இளவரசன் திவ்யா விஷயமாக இருக்கட்டும், இப்படி பல்வேறு விஷயங்களில் மிக கொடூரமாக மிக மோசமாக பணத்துக்காக பீதின்ற ஒரு நாயாக செயல்பட்டார் savukku shankar. அதனால் அந்த savukku சங்கரோடு சேர்ந்த எல்லாவற்றையும் அவன் செய்யக்கூடிய அத்தனை செயலுக்கு மூல காரணமாக இருந்த பெலிக்ஸும் குற்றவாளிதான். அதனால் சட்டப்பூர்வமான நடவடிக்கையில் அவர்கள் தண்டனை பெற வேண்டும். அதுதான் நம்ம உண்மையானவா. மற்றபடி அவர்கள் ஊடகம் என்று ஒருபோதும் அவர்களுக்கு துணை நிற்க வாய்ப்பில்லை. உண்மையான ஊடகவாதிகள், உண்மையான பத்திரிகையாளர்கள் சவுக்குக்கோ பெலிக்ஸ்க்கோ இதுவரை ஆதரவு தெரிவிக்கவில்லை, ஆதரவும் தெரிவிக்க மாட்டார்கள் என்று நம்புகிறேன். எனவே தொடர்ந்து இந்த மாதிரியான போலிகளை ஊடகத்தில் புல்லுருவும் அரசியல் புரோக்கர்களை களையெடுப்பதுதான் உண்மையான நோக்கமாக இருக்கும். அப்பொழுதுதான் ஊடக உண்மையான ஊடக சுதந்திரம் நிச்சயமாக மக்களுக்கு பயனளிக்கும் என்று கூறுகிறேன். தொடர்ந்து இதுபோல் பேசுவோம். நன்றி, வணக்கம்.